Chennai Thiruvanmiyur கடற்கரை சாலையில் நாய்களுக்கு உணவளிக்க வந்த பெண்ணை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும் என மிரட்டிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நாய்களுக்கு உணவளிக்க வந்த பெண்ணுக்கும் காவலருக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நடந்தது போலீஸ்க்கு முன்னாடி தான் ஹராஸ் பண்ணாங்க.
சொல்லணும்ல. நீங்க வரக்கூடாது. அப்பனா 12 மணிக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணாம என்னம்மா பண்ணுவாங்க?
என்ன யார் ஹராஸ் பண்ண சார்?
பப்ளிக்கு 12 மணிக்கு வரனால தான் நடக்குது.
12 மணிக்கு சுத்தினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும் என இரவு ரோந்து பணியில் இருந்த காவலர் ஒருவர் பெண்ணிடம் கொந்தளித்து பேசிய காட்சிதான் இது. சென்னை திருவான்மியூர் கடற்கரை பகுதியில் இரவு நேரத்தில் போலீசாருக்கும் பெண் ஒருவருக்கும் இடையே நிகழ்ந்த வாக்குவாத காட்சிகள் தற்போது இணையதளங்களில் வைரலாகி பேசுபொருளாகி உள்ளது.
நேரா போய் சொல்லுங்க, வெளில போங்க, வெளில போங்க.
லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்குது, லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா நீங்க சொல்ல முடியுது.
ஆமா, 12 மணிக்கு இப்படி சுத்தினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும்.
என்ன திரும்பி சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்தினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும். 12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
சூப்பர், ரொம்ப நல்லா.
சரியா? கிளம்புங்க, போங்க, வரக்கூடாது.
நீங்களாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா போமா.
ஐயோ
திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கடந்த 20 ஆண்டுகளாக இரவு நேரங்களில் சாலையில் சுற்றித் திரியும் திருநாய்களுக்கு உணவளித்து வருகிறார். திருநாய்கள் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து அந்த பெண்மணி இரவு 12 மணிக்கு மேல் மக்கள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து அப்பகுதியில் சுற்றித் திரியும் திருநாய்களுக்கு உணவு வழங்கி வருவதாக தெரிகிறது. சம்பவத்தன்று இரவு அந்த பெண்மணி உறவினருடன் சேர்ந்து திருநாய்களுக்கு உணவு வைக்க வந்தபோது அப்பகுதியில் ரோந்து பணியில் இருந்த காவலர் பெண்மணியை இந்த நேரம் எதற்காக உணவு வைக்க வந்துள்ளீர்கள், இப்படி நேரம் தவறி வெளியில் சுற்றி திரிவதால் தான் ஹராஸ்மெண்ட் நடக்கிறது என அந்த பெண்ணை மிரட்டி உள்ளார்.
ஸ்டேஷன் கூட்டு போயிடும். அடுத்த டைம் வந்தா இன்னொரு டைம் நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கூட்டிகிட்டே போயிடுவேன்.
நான் என்ன சொல்கிறேன் சார், உங்க நான் வந்து இன்னைக்கு நேற்று வரல.
சரிங்களா? சும்மா போலீஸ் மேலே ப்ளேம் பண்ணக்கூடாது.
ஓ 12 மணி இருங்க இருங்க.
ஆமாம், சரியா?
12 மணிக்கு நாங்களாம் ஜாலியாக பீச்சில்
நாங்க சோ விக்டிம் ப்ளேம் பண்றீங்க.
ஆமாம், சரியா?
நாங்க லேட்டா வரதுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
ஆமாம், 12 மணிக்கு ஏமா வர்றீங்க?
பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல பண்றது இல்ல.
12 மணிக்கு ஏன் வர்றீங்க? என்னம்மா வேலை 12 மணிக்கு? 12 மணிக்கு என்ன வேலை?
நீங்க 11 மணி, நீங்க 12 மணி வரைக்கும் ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனால தான் இந்நேரத்துக்கு 12 மணி வரைக்கும் பீச்ல ஆளுங்க இருக்காங்க.
12 மணிக்கு என்ன வேலை? யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? யாரும்மா இருக்கா பீச்சில்?
நாங்க எங்க சேஃப்டிக்காக லேட்டா வரோம்.
போய் பாருங்கம்மா.
போலீசாரின் மிரட்டலால் கொதிப்படைந்த அந்த பெண்மணி ஏற்கனவே உறவினரையும் தன்னையும் ஹராஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். அப்போது போலீசாரின் காவல் எங்கு சென்றது? சம்பவம் குறித்து ஒரு வருடத்திற்கு முன் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் காவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதை அப்பெண் அவருடைய செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார்.
நேத்து எங்க பெரியம்மாவை ஒருத்தர் ஹராஸ் பண்ணாரு.
அம்மா, மணி 12, உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
நேத்து அவங்கள ஹராஸ் பண்ணாங்க.
12 அப்படின்னா நீங்கள் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்ல இல்ல நீங்க வரது கிடையாது, என்னையே ஹராஸ் பண்ணிருக்காங்கன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது வரது கிடையாது.
ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஸ்டேஷன் எப்போ பண்ணீங்க? எப்போ பண்ணீங்க?
போன வருஷம் ஜேர்னலிஸ்ட் காலனியில் நடந்தது.
எப்போ பண்ணீங்க?
நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
எப்போ பண்ணீங்க?
போன வருஷம் 2024 மே மாசம்.
எப்போ? நேற்று. சரி, நேற்று நடந்துச்சுல, நேற்று ஸ்டேஷன்ல சொல்லணும்ல.
நேத்து நடந்தது போலீஸ்க்கு முன்னாடி தான் ஹராஸ் பண்ணாங்க.
ஸ்டேஷன்
நாய்களுக்கு உணவளிக்க வந்த பெண்மணி நாய்கள் பெருகுவதற்கு மாநகராட்சிதான் காரணம் எனவும் காவலரிடம் காட்டமாக பதிலளித்திருந்தார். காரணம், பலமுறை மாநகராட்சியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
இத்தனை நாய் யார் பதில் சொல்லுவா? யாரை கடிச்சிட்டு யார் பதில் சொல்லுவா?
இத்தனை நாய் இங்க வந்தது காரணம் கார்பரேஷன்.
இத்தனை நாய் இருக்கு, நீங்க தான் இத்தனை நாய் வந்தது காரணம்.
ஆபரேஷன் பண்ணாம கார்பரேஷன்னால தான் இத்தனை நாய் இங்க வந்தது.
பீச்சை க்ளோஸ் பண்ணிட்டா நீங்க வரக்கூடாது. பீச்சை க்ளோஸ் பண்ணிட்டா உங்களுக்கு அலௌடு இல்லை, சரியா?
கார்பரேஷன் சர்ஜரி பண்ணாததுனால நாய் ஜாஸ்தியாச்சு.
அதை நீங்கள் போய் கார்பரேஷனில் போய் கேட்கணும்.
எல்லாரும் கொண்டு வந்து பத்து பத்து நாயா கொண்டு வந்து பீச்ல விட்டுட்டு போனதுனால தான் நாய் ஜாஸ்தியாச்சு.
அம்மா, நீங்கள் சாப்பாடு வைக்கிறனால தான் வருது. நீங்கள் சாப்பாடு வைக்கணும். நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாதும்மா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
பீச்ல வரவங்க எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க. பீச்ல வர எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க.
க்ளோஸ் பண்ண
பெண்மணியின் வாக்குவாதம் அதிகரிக்கவே ரோந்து பணியிலிருந்த காவலர் கடுப்பாகி 12 மணிக்கு மேல் இப்படி சுற்றி திரிந்தால் கண்டிப்பாக ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும் என சீறியுள்ளார். அதன்பின் வீடியோ எடுத்த பெண்ணின் செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு இன்னொரு முறை இப்படி அத்துமீறி கடற்கரைக்கு வந்தால் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விடுவோம் என்றும் மிரட்டியுள்ளார்.
நேராக போய் சொல்லுங்க.
லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்குது, லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா நீங்க சொல்ல முடியுது.
வெளில போங்க, வெளில போங்க. ஆமாம், 12 மணிக்கு இப்படி சுற்றினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும்.
என்ன திரும்பி சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுற்றினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும். 12 மணிக்கு இப்படி சுற்றுறீங்களா, அதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
சூப்பர், ரொம்ப நல்லா.
சரியா? கிளம்புங்க, போங்க, வரக்கூடாது.
நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா போமா.
ஐயோ, போலீஸ் நீங்க கோவிட்ல இருந்து பாத்தீங்களா?
இந்த ஆள்லாம் சொன்னேன், ஏய், இந்த ஆள்லாம் சொன்னேன்னு வச்சுக்க.
இந்த பர்சனை நீங்க கோவிட்ல இருந்து பாத்தீங்களா?
என்ன இந்த ஆள்லாம் என்ன சொல்ற?
இல்ல, கோவிட் இவங்க இல்ல.
கிளம்பு, காலையில் ஸ்டேஷனுக்கு வா. என்ன?
இதை அங்கிருக்கும் மற்றவர்கள் யாராவது வீடியோ எடுத்து விடுவார்களோ என பயந்த ரோந்து பணியில் இருந்த காவலர் அவர்களுடைய செல்போனையும் பறித்துக் கொண்டு மணிக்கணக்காக அவர்களையும் அலைக்கழித்து வந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரவு நேரத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் திருவான்மியூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த புகாரை காவல்துறையினர் ஏற்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண்மணி தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. திருவான்மியூர் கடற்கரை சாலையில் திருநாய்களுக்கு உணவளித்துக் கொண்டிருந்த பெண்மணிக்கும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலருக்கும் இடையே நடந்த இந்த வாக்குவாத வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.